ஒவ்வொரு உயிர் வாழும் ஜீவராசிகளும் தங்களது வாழ்நாளில் எண்ணற்ற அனுபவங்களைப் பெற்று வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. அனுபவங்கள் என்பது எண்ணிலடங்கா வகைகளைக் கொண்டது. தன்னுடைய செய்தற்கரிய செயல்கள் மூலம் கிடைக்கும் அனுபவம், தனது திறனுக்கு மீறின ஆற்றலை வெளிப்படுத்தும் பொழுது கிடைக்கும் அனுபவம், சுற்றுப்புறச் சூழல்கள் வழியே தோன்றும் அனுபவம் என அனுபவங்களில் நிறைய வகைகள் உண்டு. அனுபவங்களை பெறாத ஜீவராசிகள் என்று இந்த அகிலத்தில் எந்த ஒரு ஜீவராசிகளும் கிடையாது. அனுபவம் என்பது நிச்சயம் ஒரு பாடத்தை கற்பிக்கும். அனுபவத்தின் வழி கற்றுக்கொண்ட பாடத்தை ஏற்று தனது நிறை குறைகளை அறிந்து குறைகளை களைந்தெறிந்து நிறைகளை நீக்கமற மனதில் நிலைக்கச் செய்து வாழ்ந்தாலே உத்தம வாழ்க்கையாகும். அனுபவம் என்பது நிச்சயம் சரி மற்றும் தவறுகளை அறியச் செய்து நன்மை எது தீமை எது என்று வரையறுக்க வழிவகை செய்யும். நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும் அனுபவங்களும் உள்ளன, தீமையை விளைவிக்கும் அனுபவங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. மேற்கொண்ட செயலானது வெற்றியை கொண்டு வந்து சேர்த்தால் இந்த செயலின் வழி கிடைத்த அனுபவமாகப்பட்டது நல் அனுபவம் என்றழைக்கப்படும். மேலும் இந்த அனுபவமாகப்பட்டது வரவேற்கத்தக்க ஒன்றாக இருந்து வருங்காலத்திற்கு ஒரு நல் உதாரணமாகவும் அமையும். மேற்கொண்ட செயலானது தோல்வியை பறைசாற்றினால் பிறகு இந்த வகை செயலிலிருந்து கிடைத்த அனுபவமே கிடையாது. தீய மற்றும் சங்கடத்தை ஏற்படுத்திய அனுபவம் என்று அர்த்தம். இந்த கசப்பான அனுபவத்தை மனமானது நினைத்து பார்க்க விருப்பம் கொள்ளாது. துன்பத்தை தந்த இந்த அனுபவத்தை மறப்பதற்கே மனமானது எண்ணும். தீர்க்க தரிசன பார்வை ஒன்றை மட்டும் தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும். இந்த நல் தீர்க்க தரிசனமே ஒரு நல் பாதையை தெரிவிக்கும். அஸ்திவாரம் என்பது செயலினை பொறுத்தமட்டில் ஆரம்பத்திற்கு அடித்தளம் என்று அர்த்தம். எந்த செயலினை மேற்கொள்வதற்கு மனமானது சங்கல்பம் மேற்கொள்கிறதோ அதனை துவங்குவதற்கு முன்பு நன்கு ஆராய வேண்டும். நன்கு ஆராய்ந்த பிறகு மேற்கொண்ட செயலுக்கு ஏற்ற துவக்கத்தை நேர விரயமின்றி துவங்குவது உத்தமமாகும். அஸ்திவாரம் என்பது நன்கு வலுவாக அமைவது என்பது அத்தியாவசியமான ஒன்றாகும். அஸ்திவாரம் என்பது துவக்கத்தோடு மட்டும் நின்றுவிடாமல் துவக்கத்திற்கும் துவக்கத்திற்கு முன்பு சிந்திக்கும் பொழுதும் வலுவான சிந்தனைகள், தீர்க்கமான நல் முடிவுகள் என அனைத்திலும் அஸ்திவாரத்தின் பங்கானது பெரும்பங்காக இருக்கிறது. அஸ்திவாரம் என்பது அமைக்கப்பட்டு செயலானது துவங்க ஆரம்பமான பிறகுதான் அனுபவம் என்பது கிடைக்க ஆரம்பமாகும். இந்த இடத்தில்தான் கவனத்துடன் இருக்க வேண்டும். பெறப்படும் அனுபவத்தை நன்கு மனமாற உணர்ந்து நல் அனுபவமா அல்லது தீய அனுபவமா என்பதை கண்டறிந்து நல் அனுபவத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு தீய அனுபவங்களை எல்லாம் அண்டவிடாமல் தீர்க்கமாக இருந்து காரியங்களை ஆற்றுவதே உத்தம காரியமாகும். திறனுக்கு ஏற்ற நல் முடிவுகளை மேற்கொள்ள நல் மற்றும் தெளிவான தீர்க்க தரிசன ஆற்றலோடு கூடிய நிதானமானது நிலையாக தேவைப்படும். இந்த நிதானமானது சிந்திக்கும் ஆற்றலை கூர்மைப்படுத்தும், சமத்துவத்தை போதிக்கும், நேர்மை என்னும் உணர்வை அதிகரிக்கும்.
எவரிடத்தில் எல்லாம் இரக்கத்தை சரியாக காண்பிக்க இயலுமோ அங்கெல்லாம் காண்பித்து உதவி மனப்பான்மையை வளரச் செய்யும். உயிர் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் மதித்து உயிரின் முக்கியத்துவத்தை அறிந்து வாழ்க்கையை நல்முறையில் அனுபவித்து வாழ்வதற்கு நல் தீர்க்க தரிசனத்தோடு கூடிய தெளிவான நிதானமானது தேவைப்படும். இந்த அகிலத்தை பூஞ்சோலையாக்கும் பொறுப்பானது சிந்தித்து செயல்படும் ஒவ்வொரு ஜீவராசிகளின் கைகளிலும் உள்ளது. இதை புரிந்து அறிந்து அதற்கேற்றாற்போல் செயல்களை மேற்கொள்ள வேண்டும்.